சென்னையில் கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி பொறியியல் மாணவி பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக ஞானசேகரன் என்பவரை போலீசார் கைது செய்தனர். ஞானசேகரனிடம் விசாரணை நடத்தியதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. இந்த வழக்கில் வேறு யாருக்கும் தொடர்பு உள்ளதா என்பது குறித்து தீவிர விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வந்தது. ஞானசேகரன் சொத்துக்கள் தொடர்பாக வருவாய்த்துறை அதிகாரிகள் உதவியோடு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் ஞானசேகரன் செல்போன் அழைப்புகள் உள்ளிட்டவற்றை தொழில்நுட்ப ரீதியாக ஆய்வு மேற்கொண்டு தொடர்புடைய நபர்களிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. ஞானசேகரனின் குரல் மாதிரி பரிசோதனை, இரத்த பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டும் காவலில் எடுத்தும் விரிவான விசாரணை நடத்தப்பட்டது. இந்நிலையில் ஞானசேகரன் மீது குண்டர் சட்டமும் பாய்ந்தது. மேலும் ஞானசேகரன் மீது நிலுவையில் உள்ள திருட்டு வழக்குகள் உள்ளிட்டவற்றையும் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இந்நிலையில் திருட்டு வழக்கில் பள்ளிக்கரணை போலீசாரால் கைது செய்யப்பட்டார். ஞானசேகரனை மூன்று நாட்கள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரணை நடத்திய போது பள்ளிக்கரணை பகுதிகளில் ஏழு வீட்டில் இருநூற்று ஐம்பது சவரனுக்கும் மேற்பட்ட தங்க நகைகளை கொள்ளையடித்திருப்பதாக வாக்குமூலத்தில் தெரிவித்துள்ளார். மேலும் விசாரணையில் அடுத்தடுத்து அதிர்ச்சிகரமான தகவல்களும் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் ஞானசேகரன் திருடிய சுமார் நூற்று இருபது சவரன் தங்க நகைகளை போலீசார் அடகு கடையிலிருந்து மீட்டுள்ளனர். மேலும் விசாரணையில் ஞானசேகரன் கொள்ளையடித்த நகையை விற்பனை செய்து அதில் கிடைத்த பணத்தில் கோட்டூர்புரத்தில் உள்ள அவரது வீட்டில் மூன்றாவது தளத்தை கட்ட பயன்படுத்தியிருப்பதும் போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. ஞானசேகரன் வீடு இருக்கக்கூடிய இடம் கோயிலுக்கு சொந்தமானது என்று இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் கண்டறிந்து அதை கணக்கிட்டு நிலத்தை பறிமுதல் செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் திருடிய பணத்தில் ஞானசேகரன் பதினைந்து லட்சம் ரூபாய்க்கு தார் ஜீப் ஒன்றை வாங்கியிருப்பதும் முப்பது லட்சம் ரூபாய் வரை ஆன்லைன் ட்ரேடிங்கில் பணத்தை இழந்திருப்பதாகவும் போலீசாரிடம் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஞானசேகரனின் மூன்று நாள் காவல் இன்றுடன் நிறைவடைந்த நிலையில் இன்று காலை ஆலந்தூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மீதமுள்ள திருட்டு வழக்குகளிலும் ஞானசேகரனை கைது செய்ய போலீசார் முடிவு செய்திருப்பதாகவும் தேவைப்பட்டால் மீண்டும் காவலில் எடுத்து விசாரிக்கவும் திட்டமிட்டுள்ளனர். இதனிடையே மாணவி வழக்கில் ஞானசேகரன் மீதான குற்றப்பத்திரிகையை ஆன்லைன் மூலம் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது. ஐம்பத்து நான்கு நாட்களில் குற்றப்பத்திரிகை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.